உலக சமுதாய சேவா சங்கத்தில் உறுப்பினர்களாக இருக்கிற அத்தனை பேரும் கர்மயோகிகளாக மாறுதல் வேண்டும். உலகத்திலே எத்தனையோ சமயங்கள் தோன்றியுள்ளன. ஆனால் உலக சமுதாயம் இந்த உலகத்திற்கு அளிக்கக்கூடிய சமய நெறி கர்மயோக நெறி என்ற குறிப்பை கொடுத்திருக்கிறார்கள். சமயம் என்ற சொல்லுக்கு அவர்கள் சம இயம் என்று இரண்டாக அந்த சொல்லை பிரிக்கிறார்கள். சம இயம் சமயம் என்று பிரிப்பார்கள். சம இயம் என்று கூறுகின்ற அந்த சொல்லுக்கு பொருள், கூறப்படுகிற சொல்லுக்கு பொருள் எல்லாவற்றையும் சமமாக நோக்குகிற மனப்பாங்கு. எனவே எல்லாவற்றையும் சமமாக நோக்குகிற மனப்பாங்கு தான் உலக சமுதாய சேவா சங்கத்தின் சமய நெறி. இந்த சமய நெறியை வளர்க்கின்ற செயல்முறைதான் கர்மயோகம். அந்த கர்மயோகத்தை தான் கர்மயோகம் is equal to கடமையறம் என்று குறிப்பிட்டார்கள். கர்மயோகம் is equal to கடமையறம் என்று குறிப்பிட்டார்கள். கொஞ்ச நேரத்துக்கு முன் கேட்டார்கள் கேள்வி, பிள்ளை பெற்றவன் செய்த தவறு பிள்ளைக்கு சென்று பற்றுவானே, அந்த பிள்ளை என்ன பாவம் பண்ணிற்று என்று ஒரு குறிப்பை கேட்டார்கள். ஐயா அவர்கள் அதை பற்றி சொல்லுவார்கள். 7 பிறவி என்று ஒருவரை கேட்டார். இந்த 7 பிறவி என்பது எப்படி வருகிறது என்றெல்லாம் அவர்கள் மருத்துவத்திலே உடற்கூற்றிலே ஜீன் என்ற ஒன்று அதனுடைய இயற்கையானது எவ்வாறு தொடர்ந்து சென்று எத்தனை தலைமுறைகளுக்கு தொடர்ந்து சென்று எத்தனையாவது தலைமுறை அழிவிழந்து போகிறது என்பது பற்றியெல்லாம் விளக்கி இருக்கிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுது என்னுடைய பிள்ளைகள் நானே தவிர வேறொருவரும் இல்லை. என்னுடைய பிள்ளைகள் எங்கே இருந்து வந்தார்கள்? நம்முடைய தவத்தை செய்கிறவர்கள் 4 நாள் இந்த கேள்வி கேட்டு இருக்க வேண்டுவதில்லை. முதலிலே பெற்றோர்களை வணங்குகிறோம். காரணம், இந்த உடம்பை கொடுத்து இந்த உடம்பாக உயிராக இருப்பதற்கு அடிப்படையை அமைத்து தந்த பெருமக்கள் பெற்றோர்கள். எனவே அவர்கள் கொடுத்த அத்தனையும் அவர்கள் ஈட்டிய அத்தனையும் என்னையும் வந்து சேருகின்ற நாதலினாலே நான் வேறு அவர்கள் வேறே கிடையாது. இந்த துவைத நிலையே இல்லை. எனவே அவர்கள் ஈட்டி வந்த என்னுடைய பெற்றோர்கள் மட்டுமல்ல, பெற்றோர்களுக்கு பெற்றோர்கள், பெற்றோர்களுக்கு பெற்றோர்கள் ஈட்டிய அனைத்துமே இதுவாக இருக்கிறது. ஆகவே அவர்கள் செய்த அனைத்தும் அப்பொழுது அந்த அவர்கள் விதைத்த விதைகள் அனைத்தும் இப்பொழுது விளைவாகி கொண்டிருக்கின்றன. அவ்வளவுதான். அதான் தொடர்ச்சி முறை. அந்த வகையிலே கர்மயோகம் என்று கூறுகிற பொழுது கர்மயோகியாக மாற மாற அந்த தொடர்ச்சியை அப்படி அறச் செய்து விடலாம். எவ்வாறு அறச் செய்வது என்பதை பற்றிய ஒரு விளைவு, அந்த விளக்கம்தான் கர்மயோக நெறியாகும். நம்முடைய தவநெறி இருக்கிறதே, 3 தவநெறி, 3 பயிற்சிகள் என்று நான் நேற்று குறிப்பிட்டேன். 5 பயன்கள் என்பதையும் நான் விளக்கினேன். இந்த 3 தவநெறிகள், 3 பயிற்சி முறைகளிலேயும் தவத்தின் வாயிலாகவும் தற்சோதனையின் மூலமாகவும் ஒன்றை நாம் நம்மிடத்தே இருந்து விலக்க கற்றுக்கொண்டிருக்கிறோம், விலக்க நாம் முயன்று கொண்டிருக்கிறோம். என்ன எந்த ஒன்று என்று சொன்னால் நான் என்ற ஒன்று. தற்சோதனையின் மூலமாக தவத்தின் வாயிலாக ஒன்றை நம்மிடத்திலிருந்து விலக்க கற்றுக்கொண்டிருக்கிறோம்.
அப்படி அதனை வெற்றி பெற வெற்றி பெற சென்ற பிறவி தொடரோ அல்லது நாம் செய்கின்ற செயலின் விளைவோ நம்மை பற்றுவது இல்லை. பரம்பொருளாக இருக்கிற ஒன்று பற்றுக பற்று அற்றான் பற்றினை பற்றுக பற்று விடற்கு என்று வள்ளுவன் சொல்லுவான். ஆனால் பற்று அற்ற அந்த பெருமகனுக்கு ஏதாவது சென்றவனை பற்றுகிறதா? காரணம், தான் செய்வதாக பரம் எப்பொழுதுமே எதனையுமே நினைத்ததே கிடையாதே. அந்த நிலைக்கு இந்த பரம் உயர்ந்து விட்டதானால் எந்த விதமான பதிவுகளும் நமக்கு ஏற்படுவதில்லை. அப்படி பதிவுகள் ஏற்படுவதற்கு அடிப்படையாக இருக்கின்ற ஒரு கூறு நான் என்ற ஒரு எண்ணம் தான். அதைத்தான் நினையா நினைப்பு என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே இந்த நான் என்ற ஒன்று எல்லாவற்றிலும் என்னுடைய நினைவிலே இருந்து, என்னுடைய செயலிலே இருந்து, என்னுடைய சொல்லிலே இருந்து அகன்று விடுமானால் அதனாலே விளைவுக்கு நான் அருகதையற்றவனாக, பொறுப்பற்றவனாக போய்விடுகிறேன். அதைத்தான் கர்மயோகம் என்று குறிப்பிடுகிறார்கள். கடமை அறம் என்று சொல்லுகிறார்கள். எனவே இந்த கடமை என்று சொல்லுகிற பொழுது ஐயா அவர்கள் கடன் கூட்டல் மை என்று சொன்னார். கடன் கூட்டல் my is equal to கடமை. டியூ இருந்துதான் டியூட்டி வந்தது என்று ஆங்கிலத்தை வைத்து அங்கே விளக்க உரை ஆற்றுவார்கள். நாம் இந்த உலகத்திலே இந்த வடிவத்திலே பிறந்திருக்கிறோம் என்று சொன்னால் ஏன் இப்படி எல்லும் எங்கும் நிறைந்த அந்த பரம் இந்த ஒரு எல்லை கட்டிய உடம்பிலே தோற்றமுற்றிருக்கிறது என்று ஆய்ந்து பார்க்கிற பொழுது இந்த உலகத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமை இதனாலே பல உண்டு என்ற நினைப்பிலே செய்கிற பொழுது நான் இந்த நினைப்புக்கு அங்கே இடமில்லை. என்னுடைய என்கடன் பணி செய்து கிடப்பதே என்று நாவுக்கரசர் சொன்னார். என்கடன் பணி செய்து கிடப்பதே என்று நாவுக்கரசர் சொன்னார். நான் செய்யவில்லை என்ற கருத்தை எங்கே ஒரு மனிதன் நினைத்துக் கொள்கிறானோ அப்பொழுதே அந்த விளைவிலே இருந்து அவன் தன்னை விலக்கிக் கொள்ளுகிறான். எப்பொழுது நான் இல்லை என்ற கருத்தை தன் உள்ளத்திலே எப்பொழுது அவன் ஒரு மனிதன் விளைத்துக் கொள்ளுகிறானோ அப்பொழுதே அதனுடைய பலனிலே இருந்து தன்னை விலக்கிக் கொள்ளுகிறான். அப்படி பலனிலே இருந்து விலக்க விலக்க பழைய வினையாகிய பதிவுகள் விளைவும் பெறுவதில்லை, புதிய வினைகள் புகுவதும் இல்லை. ஆகவே போய வினையும் புகுதருவான் என்றனவும் தீயினில் தூசாகி போகிற நிலை எப்பொழுது ஏற்படும் என்று சொன்னால் ஒவ்வொருவனும் கர்மயோகியாக ஆதல் வேண்டும். எனவே யோகம் என்பது வேறொன்றுமில்லை, ஒன்றுபடுதல் என்பதுதான். யோகம் என்ற சொல்லுக்கு ஒன்றுபடுதல் என்பதுதான் பொருள். ஆங்கிலத்தில் இருந்தாலும் சரி, வடமொழியிலே இருந்தாலும் சரி, அதே பொருளைத்தான் அந்த சொல் தருகின்றது. அப்படி ஒன்றுபடுகின்ற அந்த நிலையை உண்டு பண்ணுகின்ற நெறிமுறை எது என்றால், நான் என்று இருக்கிற வரை எங்காவது எப்பொழுதாவது நான் ஒன்றுபடுவோமா பாருங்கள். நான் செய்தேன், நான் சொல்லிக் கொடுத்தேன், நான் சொல்லிக் கொடுக்கவில்லை என்று சொன்னால், நான் விளக்க உரையாற்றவில்லை என்று சொன்னால், என்று இப்படி நான் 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 என்று வருகிற வரை நான் விலகியே போகிறேன்.
நான் என்பதை மறந்து போகிற பொழுது அங்கே இரண்டு ஒன்றாகி விடுகின்றன. அந்த சிற்றின்ப நிலையாக இருந்தாலும் சரி, பேரின்ப நிலையாக இருந்தாலும் சரி, இரண்டு பட்ட நிலை அழிந்து ஒன்றாகிற நிலை வருகிற பொழுது உண்மையான இன்பம் வருகிறது. அது உடல் அளவிலே இருக்கிற பொழுது சிற்றின்பம் என்றும், மன அந்த உணர்வு அலையிலே உணர்வு நிலையிலே இருக்கிற பொழுது பேரின்பம் என்றும் ஆகிறது. எனவே இங்கே நான் என்ற ஒன்று இருந்தாலும் இன்பம் இருப்பதில்லை, அங்கே நான் என்று இருந்தாலும் இன்பம் இருப்பதில்லை. அது சிற்றின்பமாக இருந்தாலும் சரி, பேரின்பமாக இருந்தாலும் சரி. ஆகவே இந்த நான் என்பதை தொலைக்க வேண்டுமானால் முதலிலே அவர்கள் இரண்டு பயிற்சிகள், ஒன்று மனப்பயிற்சி, இன்னொன்று தவப்பயிற்சியை கொடுத்தார்கள். அதன் பிறகு நினைத்து பார்க்கிறார், எல்லாருமாக இந்த தவத்தையும் அல்லது மனப்பயிற்சியும் செய்யவில்லை என்றாலும் இங்கே படிநிலைகள் போட்டிருக்கிறார்களே, அறநெறிகள், நம்பிக்கை, பிறகு விளக்கம், தெளிவு ஆகிய முறையிலே நம்பிக்கையோடாயினும் ஒரு 10 படிநிலைகளை இந்த மனித வர்க்கம் செய்யுமானால், நம்பிக்கையோடு தெளிவடைந்த நிலையிலே இல்லை என்றாலும் சரி, அல்லது ஆராய்ச்சி நிலையிலே அவர்கள் அமையவில்லை என்றாலும் சரி, 10 படிநிலைகளிலே தங்கள் வாழ்க்கையை இந்த மாநிலத்து மக்கள் ஏற்று வாழுவார்களானால் அவர்கள் கட்டாயமாக கர்மயோகிகளாக மாறுவார்கள் என்ற கருத்தை சொல்லி, என்ற கருத்தை வைத்து ஒரு நூலையே எழுதியிருக்கிறார்கள். கர்மயோகம் என்று ஒரு நூலை எழுதியிருக்கிறார்கள். அந்த நூலிலே அவர்கள் முதலிலே சொல்லுவது, ஐம்பெரும் குரவர்களை மதித்தல் வேண்டும், ஐம்பெரும் குரவர்களை மதித்தல் வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். மாதா பிதா குரு தெய்வம் அரசு. அதான் மாதா பிதா குரு, மாதா பிதா குரு, ஐம்பெரும் குரவர்கள், குரு அரசன் என்ற ஐம்பெரும் குரவர்களை உயர்ந்தவர்கள் என்ற 5 பெயர்களை மதிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதிலே மதிக்கிற பொழுது ஒரே ஒரு கருத்து வேறுபாடு மட்டும் சொல்லிவிட்டு மேலே செல்கிற ஏனையெல்லாம் ஒத்துக்கொண்ட கருத்துக்கள். அரசன் என்று சொல்லுகிற பொழுது இந்த அரசர் என்ற ஒன்றை ஒரு ஐயாவிடத்திலே கேட்ட பொழுது, இப்பொழுது நாட்டிலே உலகத்திலே அரசர்கள் அருகி போய் வருகிறார்கள். ஏதோ ஓரிரு நாட்டிலே அரசர்கள் இருந்தாலும் கூட அந்த அரசர்களுக்கு மதிப்பில்லாமல் போய் கொண்டு வருகின்ற நிலையை பார்க்கிறோம். அந்த வகையில் அரசனுக்கு மதிப்பு தர வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே எவ்வாறு என்று கேட்ட பொழுது, அரசன் ஒரு அறிகுறியாக இருக்கின்ற, ஒரு காரணக்குறியீடாக இருக்கின்ற ஒரு உருவமே தவிர அதுவே அவனே எல்லாமாக இருப்பதில்லை. ஏனென்றால் அவன் வாயிலாக அந்த நாட்டு மக்கள் எந்த வாழ்க்கை நெறியை ஏற்று வாழ வேண்டும் என்று அவர் தங்களுக்கு தாங்களே விதித்துக் கொண்டார்களோ அந்த வாழ்க்கை நெறிக்கு மதிப்பு தருவது. எனவே இந்த காலத்திலே அரசன் என்பது அரசு நெறிகள், நம்முடைய வாழ்க்கை முறைகள் என்று ஜனநாயக உலகத்திலே நாம ஏற்படுத்திக் கொண்ட சட்ட திட்டங்களுக்கு மதிப்பு தருதல் என்ற கருத்தை சொன்னார்கள். அதைத்தான் நாம் எப்பொழுதும் மீறிக்கொண்டே வருவோம். எல்லாம் இந்த அறநெறி சாதத்திலே அல்லது விவேக சிந்தாமணியிலே இப்படி ஐம்பெரும் குறவர்களையும் மதித்து வாழ்தல் வேண்டும் என்று வகைப்படுத்தி தொகைப்படுத்தி விரிவுரையாற்றினாலும் கூட நாமே வகுத்துக் கொண்ட விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற வல்லமை நமக்கு இருப்பதே கிடையாது. ஆகவே ஐயா அவர்கள் அரசன் என்று சொல்லுகின்ற ஒன்றுக்கு நாமே நமக்காக வாழ்வுக்காக ஏற்படுத்திக் கொண்ட விதிமுறைகளை மதித்து வாழ்தல் என்று சொன்னார்கள். இரண்டாவதாக அவர் சொல்லுவது, இறை வழிபாடு. ஐயா அவர்கள் கூட சொன்னார்கள் பெரியவர்களை பற்றியெல்லாம். இறை வழிபாடு என்று சொல்லுகிற பொழுது அவனருளாலே அவன்தான் வணங்கி என்ற ஒன்று எப்பொழுதுமே மனத்திலே இருத்தப்பெற வேண்டும். ஏனெனில் நாம் இந்த எல்லை கட்டிய உடம்பிலே இருக்கின்ற வரை, யான் எனது என்ற அந்த மாறுபாட்டு உணர்வு இருக்கின்ற வரை, நாம் நம்முடைய அந்த சிற்றறிவின் நிலையிலேயே தான் தனது என்றறிவில் குறுகி நின்று ஞாபகத்தில் பொன்பொருளை பெரிதாய் பற்றி வாழுகின்ற ஒரு வாழ்க்கை முறையைத்தான் வாழ்ந்து கொண்டிருப்போம். எனவே நாம் தவறுகிற பொழுது நம்முடைய தவறை திருத்துவதற்கு உரியதொரு இறை வழிபாடு வேண்டும் என்றால் எல்லாம் வல்லவனாக விளங்குகிற அவனை நாம் நினைக்க நினைக்க அது நமக்கு உள்ளிருந்து கொண்டே உணர்த்தி கொண்டிருக்கிறது. அது வேறொன்றும் இல்லை, நாம் அங்கே புறத்திலே இருக்கின்ற ஒன்றை நினைத்து நினைக்க நினைக்க அவனுடைய திருவுருவமாக அகத்திலே இருக்கிற அந்த மனம் இருக்கிறதே, அது நம்மை செம்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே இரண்டாவதாக இறை வழிபாடு வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். மூன்றாவதாக அவர்கள் சொல்லுவது இயற்கை விதியை அறிந்து மதித்து நடத்தல். இயற்கை விதியை அறிந்து மதித்து நடத்தல். எனவே இரண்டு உண்டு அங்கு. இயற்கை விதிகளை அறிதல் வேண்டும். அறிந்த பிறகு நாம் எல்லாவற்றுக்கும் விளக்கம் தந்து விட்டால் போதாது, மதிப்பு தருதல் வேண்டும். அறிதல் வேறு, மதிப்பு தருதல் வேறு. சில காலங்களிலே தாய்மார்களுக்கு அந்த இயற்கை விதிமுறைகள் தெரியாம அறியாமலே இருக்கலாம், ஆனால் மதிப்பு தந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் வாழுவார்கள், வளருவார்கள். ஆகவே இயற்கை விதிகளை அறிந்து அதற்கு மதிப்பு தருதல், இது மூன்றாவதாக அவர்கள் சொல்லுவது. நாலாவதாக சொல்லுகிற பொழுது, நாலாவதாக அவர்கள் சொல்லி வருகின்ற கருத்தை சொல்லுகின்ற பொழுது, எல்லாவற்றிலும் ஒரு அளவு முறையை கையாள வேண்டும். உணவு வேண்டாமா? வேண்டும். உழைப்பு வேண்டாமா? வேண்டும். உறக்கம் வேண்டாமா? வேண்டும். உடல் உறவு வேண்டாமா? வேண்டும். ஆனால் இவை அனைத்தையும் எந்த அளவு எந்த முறையில் என்ற நன்றாக ஆய்ந்து பார்த்து அவற்றை வாழ்க்கையிலே மேற்கொள்ள வேண்டும். இப்படி எந்த ஒன்றை நாம் அதிலே இருந்து விலக்கினாலும் அல்லது அளவு மீறினாலும், உறக்கமாக இருந்தாலும் சரி, அல்லது உணவாக இருந்தாலும் சரி, அல்லது உடல் உறவாக இருந்தாலும் சரி, அல்லது உழைப்பாகவே இருந்தாலும் சரி, அளவுக்கு மீறி நாம் செய்கிற பொழுது களைப்புக்கு மட்டுமல்ல, சளைப்புக்கு மட்டுமல்ல, கவலைக்கு உரியவர்களாக மாறிவிடுகின்றோம். அப்பொழுது நம்முடைய அலை இயக்கங்கள் நம்மை பற்றி எண்ண முடியாமலே செய்து விடுகின்றன. அவற்றையெல்லாம் விளக்க நேரமில்லை. ஆதலால் இந்த 10 படிநிலைகளை நாம் கடைபிடித்தால் தவம் செய்யவில்லை என்றாலும் சரி, தற்சோதனை புரியவில்லை என்றாலும் சரி, இதையாவது இந்த 10 நம்பிக்கையோடு வாழ்விலே ஏற்று வாழ்வீர்களானால் அத்தனை பேரும் கர்மயோகிகளாக மாறுவீர்கள். ஐந்தாவதாக சொல்லுவது அவர்கள் உலகத்திலே எத்தனையோ சமயங்கள் இருக்கின்றன, உலகத்திலே எத்தனையோ சமயங்கள் இருக்கின்றன. ஆனால் எந்த சமயமாவது மனிதனை கீழ்நிலைக்கு இட்டுச் செல்ல வேண்டும் என்ற கருத்திலே வெளிப்படுத்தப்பட்டதா என்று நினைத்து பார்க்கிற பொழுது அனைத்து சமயங்களும் மனிதனை உயர்த்துவதற்கு உரிய ஒரு வாழ்க்கை நெறியாக அமைந்தனவே தவிர அவையே யாரையுமே தாழ்த்த வேண்டும் என்று நினைத்ததில்லை. காலப்போக்கிலே கையாண்டவர்கள் செய்த கோளாறின் காரணமாக குறைபாடுகள் பல அவற்றிலே ஏற்பட்டன. ஆகவே எல்லா சமயங்களையும் மதித்து பாராட்ட வேண்டும். வேறுபடு சமயமெல்லாம் புகுந்து பார்க்கில் விளங்கு பரம்பொருளேனின் விளையாட்டு அல்லால் மாறுபடும் கருத்து இல்லை என்று நம்முடைய தாயுமானோர் குறிப்பிடுவார். அப்படி ஆழ்ந்து சிந்தித்து எந்த சமயத்தையும் தாழ்வுபடுத்த வேண்டுவதில்லை. அதிலும் இந்த உலக சமுதாய சேவா சங்கத்தில் இருக்கிறவர்கள் எந்த முறையையும் தாழ்வாக எண்ணுவார்களேயானால் உடனே இவர்கள் உலக சமுதாய சேவா சங்கத்தின் உறுப்பினராக இருக்க தகுதியற்றவர்கள் என்றுதான் நான் கருதுவேன். காரணம், நம்முடைய கோட்பாடு அத்வைதம். எந்த ஒன்றை தாழ்வாக நினைத்தாலும் எண்ணுகிறவன் யார், எண்ணப்படுகிறது எது, அதுவும் இதுதான், இதுவும் அதுதான். எனவே தாழ ஒன்றை பண்ணுகிற பொழுதே நான் தாழ்ந்து போகிறேன். எனவே அவர்கள் அப்படி இருக்கிறார்கள் என்று அவர்கள் அந்த நிலையில் அது அவர்களுக்கு தகும், அவ்வளவுதான். எனக்கு பொருத்தமற்றது அது என்றால் நான் வேறு ஒரு உயர்ந்த நெறியை கடைபிடித்து போகிறேன் என்ற நிலைக்கு நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும் தவிர எதையும் தாழ்வாக எண்ணுதலே கூடாது. இன்னொன்று, கடமைகளை மறவாதிருத்தல் என்ற கருத்திலே சொல்லுகிற பொழுது 4 பேர்களிடத்தில், ஒன்று முதலிலே தான் என்னுடைய கடமைகள் என்ன என்றால் என்னுடைய உடம்பை, என்னுடைய மனத்தை, என்னுடைய உழைப்பை, என்னுடைய உறவை ஒரு அளவுக்கு, எல்லைக்கு, ஒரு முறைக்கு வகைப்படுத்திக் கொண்டு நான் வாழ்தல் வேண்டும். இது என்னுடைய கடமை. அதே போல் நான் திருமணமாகிய பிறகு என்னுடைய குடும்பத்துக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றன. மூன்றாவதாக, இந்த குடும்பத்தோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தை சூழ இருக்கிற சமுதாயத்திற்கு நான் செய்ய வேண்டிய, ஆற்ற வேண்டிய கடமைகள் பல உள்ளன. இந்த சமுதாயத்தையும் கடந்து உலகத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் பல உள்ளன. எனவே ஒன்றோடு ஒன்று தொடர்பட்டு விளங்குபவை அவை. இடையிலே நான் சொல்லுவேனானால், இடையிலே சொல்லுகிற பொழுது ஒரே ஒரு வள்ளுவன் அன்பிலே இருந்து அறம் அருள் பிறக்கிறது என்று சொன்னார். ஐயா அவர்கள் அதுதான் எந்த துறவு நிலையை துறவியாக போவதை வற்புறுத்தவே கிடையாது. ஏன் என்று சொன்னால் அன்பினுடைய வளர்ச்சி நிலைதான் அருளாகுமே தவிர அன்பே அறியாத ஒருவன் அருளாளன் என்று சொல்லுவதற்கு அருகதையற்றவன் ஆகிவிடுவான். ஆகையினாலே முதலிலே இந்த வளர்ச்சி நிலையை சொல்லுகிறார். முதலிலே தன்னை காத்துக்கொண்டு, குடும்பத்தை காத்துக்கொண்டு, உற்றாரை அல்லது உறவினரை அல்லது சமுதாயத்தை காத்து உலகத்திற்கு தான் ஆற்ற வேண்டிய கடமை செய்ய வேண்டும். இந்த ஒவ்வொரு கடமையும் எந்த ஒன்றும் இன்னொன்றோடு மாறுபடாத நிலையில் இடையிலே குறுக்கீடு செய்து கோணலாக போகாத வகையில் செய்ய வேண்டும் என்பதை குறிப்பிடுவார்கள்.
அதற்கு இறுதியாக ஏழாவதாக சொல்லுவது, யாரையும் குறை கூறாதிருத்தல். யாரையும் குறை கூறாதிருத்தல். அவர் ஏன் அப்படி நடக்கிறார் என்றால் அது அவருடைய பாரம்பரியம், ஹெரிடிட்டரி. அது நன்றாக தெரிந்து கொள்வோமானால் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்ற தெளிவு நிலையை பெற்று விடுவோம். ஐயா அவர்கள் இவ்வளவு விளக்கம் தருகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் கற்ற கல்வி, அவர்கள் பெற்ற அனுபவம், மற்றவர்களோடு பழகி பழகி எடுத்துக்கொண்ட செல்வங்கள் ஆகிய அனைத்தையும் நமக்கு வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதையே எங்களை போன்றவர்களிடத்திலே எதிர்பார்ப்பது என்பது கூடாது. ஆனால் அதற்காக அவர் மேலே இருக்கிறார், நான் கீழே இருக்கிறேன் என்று பாகுபாடு படுத்தி விட்டோமானால் அப்பொழுதே போயிற்று நம்முடைய. ஆகவே சிறியோரை பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. இது ஏழாவதாக சொல்லுவது யாரையும் குறை கூறாதிருத்தல். எட்டாவதாக, இது மிக மிக இந்த காலத்திற்கு வேண்டப்படுகின்ற ஒன்று ஆதலினாலே பெண்களை மதித்தல். ஏன் பெண்களை மதித்தல், ஆண்களை மதிக்க வேண்டாமா என்று சொன்னால் ஐயா அவர்கள் அதற்கு முன்பே சொல்லிவிட்டார்கள். பெண்கள் எல்லா நிலையிலுமே அச்சத்திற்கு ஆளாக்கப்பட்டு வருகின்ற அவல நிலை இந்த நாட்டிலே ஏற்பட்டு விட்டது. ஒரு காலத்திலே பெண்களுக்குத்தான் இந்த உலகம் மதிப்பு தந்து அதனாலே உயர்வு பெற்று வந்த காலம் ஒன்று உண்டு. அந்த காலம் மாறி இப்பொழுது பெண்கள் கீழே தள்ளப்பெற்று தாங்கள் குதிரை செத்தது பாரமல்ல, குழி பறித்துக் கொண்டது, தானே செத்து தானே குழியையும் பறித்துக் கொண்டது என்ற ஒரு பழமொழிக்கு ஒப்ப அவர்களை தாழ்வுபடுத்தி நான் தாழ்வு பெற்று வருகின்றேன். இவற்றையெல்லாம் விளக்க முடியாது, அதற்கு காலம் இல்லை. பெண்களை மதித்தல் வேண்டும். ஒன்பதாவதாக சொல்லுவது, வள்ளுவன் சொல்லுவான், தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று ஆங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை என்று. அதே கருத்தைத்தான் ஐயா அவர்களும் பொருள் ஈட்டுகிறாய், உன்னுடைய வயிற்றை நிரப்புவதற்காக மட்டும் நீ ஈட்டுகிறாய் என்பது உண்மையே ஆனாலும் உன்னுடைய மனைவி மக்களை மகிழ்வாக வாழ வைப்பதற்கு உரிய வகையிலே உன் பொருளீட்டம் அமைகிறது என்பது சத்தியமானாலும் கூட நீ மற்றொன்றை மறந்து விடாதே. இந்த சமுதாயத்திலே நீ கடன்பட்டவன் ஆதலின் இந்த சமுதாய உயர்வுக்கு உன் வருவாயிலே ஒரு பகுதியை செலவிடுவதற்கு உன்னை ஆயத்தப்படுத்திக் கொள். இது ஒன்பதாவதாக சொல்லுவது. பத்தாவதாக சொல்லுவது, அப்புறம் மீண்டும் அங்கே வந்து விடுகிறார், கருதவம். கருதவம் செய், கருதவத்தை செய்து அதன் மூலமாக மெய்யுணர்வு பெற்று இவை அனைத்துமே இந்த கருதவத்திற்கு உறுதுணையாக இருக்கின்றன என்பதை உணர்ந்து உன்னுடைய செயல் அனைத்தையும் நான் செய்யவில்லை, நான் என்ற உணர்ச்சி அங்கே இருந்து அகற்றிவிட்டு எல்லாவற்றையும் நாட்டு மக்களுக்கு செய்கிறேன் என்ற நினைப்பு கூட இல்லாத வகையில் செயலாற்றுகிற அந்த உயர்ந்த நிலைக்கு போகின்ற தன்மை இருக்கிறது, அதுதான் கர்மயோகம் என்றார்கள். அந்த யோக நிலை நம் ஒவ்வொருவரிடத்திலேயும் வளருமானால் இந்த உலகத்திலே எங்காவது துன்பம் இருக்கும் என்று எண்ணுகிறீர்களா? அதைத்தான் அவர்கள் விரும்பி நாடெல்லாம் சென்று சென்று உலகமெல்லாம் ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு இந்த குழந்தைகளையெல்லாம் ஒருங்கே வளர்க்கின்ற திட்டத்தை வளர்த்து நாட்டு மக்களுக்கு நலம் செய்ய வேண்டும். அதற்கு அடிப்படையாக அமைய வேண்டிய ஒன்று கர்மயோகம் என்பதை நம் சமயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விளைகிறார்கள். அவருடைய விளைவு இன்று இல்லை என்றாலும் மிக அண்மை காலத்திலே விளைவாக மாறும். ஏனென்றால் அவருடைய உள்ளத்திலே எழுந்த எண்ண எழுச்சி மிக வன்மையுடையது. ஆதலினாலே எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியராக பெறின் என்ற வள்ளுவனுடைய வாய்மொழிக்கு ஏற்ப ஐயா அவர்களுடைய உள்ளத்தில் எழுந்த அந்த வன்மையான நல்ல கருத்து விரைவிலே செயல்படக்கூடிய சூழல்கள் உலகம் முழுவதும் உருவாகி வருகிறது என்பதை என்னாலே உணர முடிகிறது. ஆகவே அந்த வகையிலே நாம் எல்லோருமே கர்மயோகிகளாக மாறி உயர்ந்து நாட்டிலே அமைதி காணுவதற்கு, ஏனென்றால் உலக அமைதியாக தன் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்பதற்கு ஒப்ப அந்த உலக அமைதிக்கு ஏற்ற வகையில் இந்த கர்மயோக நெறி நமக்கு அமைதல் வேண்டும். அதற்கு ஐயா அவருடைய அருளாசியும் எல்லா வல்ல அருட்பேராற்றலும் நம்முடைய நல்முயற்சியும் துணையாக நின்று அந்த ஒரு நிலையை உருவாக்கும் என்று கூறி சிலவற்றை மட்டும் சொல்லி உணவுக்கு நாம் கலையலாம் என்று வேண்டிக் கொள்கிறேன்.